கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்தலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் மூன்றாவது வாரம் வியாழன் கிழமை. இறை இயேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வழியாகிய இயேசு. யோவான் புத்தகம் பதினான்கு ஆறிலே, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று இயேசு சொல்லுகின்றார். இயேசுவே வழியாக இருக்கின்றார். யோவான் புத்தகம் பத்திலே படிக்கின்ற பொழுது, ஆட்டு மந்தைக்கு வாயில் நானே, என் வழியாய் உள்ளே போவார், வெளியே வருவார், மேய்ச்சலை கண்டடைவார் என்று சொல்லுகின்றார். எனவேதான் இயேசு சொன்னார், உலகின் ஒளி நானே, என்னை பின் செல்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார், இருள் அவர்களை மேற்கொள்ள முடியாது என்று சொன்னார். அப்போ வழியாக ஒளியாக இருக்கின்ற இயேசுவின் ஊடே நாம் தந்தையினுடைய அன்பை சுவைக்க முடியும். இதைதான் கல்வாரி வழிகளை நாம் ஒவ்வொரு ஜெபத்தின் வழியாக நினைவு கூறு கொண்டிருக்கின்றோம், அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து வழியாக, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் என்று சொல்லி தந்தை நோக்கி மன்றாடுபவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்து வழியாக நம்முடைய ஒவ்வொரு ஜெபமும் தந்தையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை தான் அந்த எழுந்தேற்றத்தின் இறுதியிலே இவர் வழியாக இவரோடு எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனே என்று சொல்லி தந்தையாக இறைவனை புகழ்பவராக இருக்கின்றோம். கிறிஸ்து வழியாக கிறிஸ்துவோடு இணைந்தே தந்தையின் அன்பை சுவைக்க முடியும் என்பதை சொல்லி காட்டுகிறது. ஆம் அன்பு சகோதரமே, இயேசுவே நம் வாழ்வின் வழியாக இருக்கின்றார். அந்த வழி எப்படி திறக்கப்பட்டது? இயேசு தன் ரத்தத்தை சிந்தி அந்த வழியை திறந்து வைத்தார். ஏனெனில் அந்த வழி அடைக்கப்பட்டது. எப்போது? முதல் மனிதன் பாவம் செய்த பொழுது விண்ணகத்தின் வாயில் அடைக்கப்பட்டது. துன்பம், துயரம், வேதனை, அழுகை, கண்ணீர், அங்கலாய்ப்பு, போராட்டங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் இவையெல்லாம் மனிதனை தொற்றிக்கொண்டன. நிம்மதி இல்லாத வாழ்விலே நிலையில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதனுக்கு மீண்டும் நிலையான வாழ்வை கொடுக்க, நிம்மதியை கொடுக்க இறைமகன் இயேசு இந்த உலகிற்கு வந்தார். அடைக்கப்பட்ட வழி திறக்கப்பட பலி ஒப்புக் கொடுக்கப்பட வேண்டும். அந்த பலி பல ஏற்பாடுகள் கொடுக்கப்பட்ட ஆடு மாடுகளோ விலங்குகளோ மாறாக மாசு மறுவற்ற ஒரே மகனாகி இயேசு ரத்தம் சிந்தப்பட்டது. இந்த இரத்தத்தின் வழியாக விண்ணக வாயில் திறக்கப்பட்டது. அதன் வழியாக நாம் உள் செல்கின்ற அதிகாரத்தையும் ஆசீரையும் பெற்றுக்கொள்பவர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றோம். இயேசு விண்ணக வாயிலை திறந்து வழியாக நமக்கு அமைந்திருக்கிறானால் இந்த வழியிலே நாம் நுழைய வேண்டுமெனில் நாம் நம்மையே தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் இரண்டாவது பகுதி சொல்லி காட்டுகின்றது. தீய மனச்சான்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். பிறர் நம்மை குற்றவாளி என்று சொல்வதற்கு முன்னால் நம் மனசான்றை நம்மை குற்றப்படுத்துமே, நாம் செய்த தவறுகளை எடுத்துச் சொல்லுமே, அந்த மனச்சான்றிலிருந்து, தீய மனச்சான்றிலிருந்து, குற்றப்பழியிலிருந்து நாம் விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக உள்ளமும் தூய நீரால் கழுவப்பட வேண்டும். தூய நீர் என்பது தூய ஆவியை கொடுக்கின்றது. இயேசுவின் விழாவிலிருந்து வழிந்தோடிய இரத்தத்தையும் தண்ணீரையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒப்புரவு அருட்சாதனத்தின் அடையாளமாக இருக்கிறது. ஆகவே நம் உள்ளத்தை ஒப்புரவு அருட்சாதனம் வழியாக தூய ஆவி நம் மீது தெளிக்கின்ற தண்ணீரினால் கழுவி தூய்மையாக்கப்பட வேண்டும். அதைத்தான் தாவீது பாடுவார், ஈசோப்பினாலை கழுவியிலும் நான் தூய்மையாவேன், உறைபனியிலும் நான் வெண்மையாவேன் என்று சொல்லப்படுகின்றது. இதைத்தான் எசாயா புத்தகத்திலே படிக்கின்ற பொழுது, இதோ உன்னுடைய பாவங்கள் செந்தூரம் போல கரைபடிந்து கிடந்தாலும் அதை தூய பனி போல வெண்மையாக்குவேன் என்று சொல்லி. ஏனெனில் தூய்மையினால் அன்றி எவரும் ஆண்டவரை அணுகி வர முடியாது. தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் அவருடைய கடவுளை காண்பென்ற வார்த்தையின் பிரகாரம் கடவுளை காணுகின்ற வாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும். இயேசுவை கண்டு அவர் அருகிலே வருகின்ற பொழுது அவர் வழியாக விண்ணக வாழ்விலே அடியெடுத்து வைப்பவர்களாக நாம் மாறுகின்றோம். ஆகவே நம்முடைய உடலும் உள்ளமும் தூய்மையாக்கப்பட வேண்டும். அதோடு கூட நம்முடைய உள்ளமும் வாழ்வும் நேரியதாக இருக்க வேண்டும். கபடற்ற உள்ளத்தோடோ மாசு நிறைந்த உடலோடு ஆண்டவரை அணுகி வர முடியாது. ஆக நேரிய உள்ளத்தோடும் மிகுந்த நம்பிக்கையோடும் ஆண்டவரை அணுகி வர வேண்டும். சலனமற்ற உள்ளத்தோடு அல்ல, ஆழமான விசுவாசத்தோடு ஆண்டவரை அணுகி வருகின்ற பொழுது இயேசுவின் இரத்தத்தால் நாம் கழுவி தூய்மையாக்கப்படும். ஏனெனில் திருவழிபாடு புத்தகத்திலே இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் படிக்கின்ற பொழுது இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது, தீட்டுப்பட்ட எதுவும் ஒருபோதும் அதன் வாயிலில் நுழைவதில்லை என்று சொல்லப்படுகின்றது. அப்போ நாம் தீட்டை அகற்ற வேண்டும். எப்படி தீட்டை அகற்றுவது? திருவழிபாடு புத்தகம் இருபத்தி இரண்டு பதினான்கிலே தங்கள் ஆடைகளை துவைத்து கொண்டோர் பேறு பெற்றோர். எதன் வழியாக? ஆட்டுக்குட்டி இரத்தத்தினாலே தங்கள் ஆடைகளை துவைத்துக் கொண்டவர்கள். இயேசுவின் இரத்தத்தினாலே தன் உள்ளத்தையும் வாழ்வையும் உடலையும் துவைத்து தூய்மையாக்குகின்றவர்கள் பேறு பெற்றோர். எனவே அவர்கள் அந்த நகருக்கு செல்லும் வாயில் வழியாக நுழைவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இயேசு காட்டிய வழியிலே நாம் நுழைய முடியும். ஆகவே அன்பு சகோதரமே, இறைவன் நம் வாழ்விற்கு வழியாக, நம் வாழ்வினுடைய வழியின் ஒளியாக இருக்கின்றார். அந்த வழியின் வழியாக நாம் நுழைந்து இறை அனுபவத்தை, தந்தையின் அன்பை சுவைக்க வேண்டுமெனில் நம்மை தூய்மையாக்க வேண்டும். கல்வாரி வழிக்கு வருவதற்கு முன்னால் நாம் உள்ளத்தை உடலையும் தூய்மையாக்கி தூய உள்ளத்தோடு ஆண்டவரை அணுகி வர வேண்டும். இதன் வெளி அடையாளமாகத்தான் ஒவ்வொரு கல்வாரி வழியிலும் துவக்கத்திலேயே மன்னிப்பு வழிபாடு இருக்கின்றது. பொது மன்னிப்பின் வழிபாடு. இந்த மன்னிப்பு, ஆண்டவரே என்னை மன்னித்துக்கொள், நான் பாவம் செய்தவன், பலவீனமானவன், இதோ குறைபட்ட உள்ளத்தோடு முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன், என்னை மன்னித்து ஏற்றுக்கொள், இதோ தனிப்பட்ட அருட்சாதன வழியாக நான் முழுமையாக தூய்மையாக்கி என்னை புனிதப்படுத்துவேன் என்கின்ற ஒரு வெளி அடையாளமாக பொது மன்னிப்பிலே பங்கெடுக்கின்றோம். வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் ஒப்புரவு அருட்சாதனை பங்கெடுத்து நம் உடலையும் உள்ளத்தையும் இயேசு இரத்தத்தினாலும் கடவுள் அருளிய தூய ஆவியின் தண்ணீராலும் கழுவி தூய்மையாக்குகின்ற பொழுது இயேசு காட்டிய வழியிலே நுழைய முடியும். இயேசுவின் வழியாய் தந்தையின் அன்பை சுவைக்க முடியும். அவருடைய பிள்ளைகளாய் வாழ முடியும். அப்பொழுது என்னுடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் நமக்கு முழுமையாய் கிட்டும். இத்தகைய அருளை பெற்றுக்கொள்ள இறையருளை கேட்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
அடைக்கலம் தருகின்ற நாயகனே, அருள்மழை பொழிகின்ற தூயவனே, அடைக்கலம் எனக்கு நீ அல்லவோ, அன்புக்கு நீ ஒரு தாயல்லவோ, அடைக்கலம் தருகின்ற நாயகனே.